சாலிரா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சிறப்பு நேருக்கு நேர் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் அண்ட் பத்திரிகையாளருமான எடப்பாடி துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஜயகுமார், அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ சமீபத்துல நடந்து முடிஞ்ச அந்த பாராளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா, தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திருமதி Sowmiya Anbumani அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கும் போது கையில வந்து மாம்பழத்தை வச்சு, நமது சின்னமான மாம்பழத்தை வச்சு அந்த பிரச்சாரத்துல ஈடுபட்டிருப்பாங்க. அந்த பிரச்சாரத்தை கொச்சைப்படுத்தும் விதமா, அது மட்டும் இல்லாம பெண்களை ஆபாசமா சித்தரிக்கக்கூடிய வகையில பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர் ஒருத்தர் வந்து தவறா பதிவிட்டிருப்பாரு. அதுக்கப்புறமா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பெரும் முயற்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, போராட்டத்துக்கு அப்புறம் அந்த இளைஞரை வந்து காவல்துறையினர் கைது செஞ்சிருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த நபர் வந்து இந்த கட்சியை சார்ந்தவர், இந்த கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வதந்திகள் வருது. அவர் யாரு, எதுக்காக கைது செஞ்சாங்க, அவர் எந்த பகுதியை சேர்ந்தவர், அது மட்டும் இல்லாம அந்த பாராளுமன்ற தொகுதிக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில கருத்துக்கள் வருது. அதை பத்தி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுங்க சார்.
அதாவது Sowmiya Anbumani அவர்கள் கையில் வந்து மாம்பழத்தை வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட ஓட்டுக்க அந்த நிகழ்வை தவறா ஆபாசமா சமூக வலைதளங்களில் பதிவிட்டவர் காடையாம்பட்டி பகுதியைச் சார்ந்த பறையர் சமூகத்தை சார்ந்தவர், அதிமுகவுடைய தொண்டர் அவர். அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதிமுகவை சார்ந்த ஒருவர் Sowmiya Anbumaniயின் மீது அரசியல் ரீதியான விமர்சனங்களை வைத்தால் அதுக்கு நான் பதில் கொடுக்கலாம். ஆனா பெண்களை ஆபாசமா இழிவா எந்த இடத்துலையும் பாட்டாளி மக்கள் கட்சி என்னைக்கும் பேசுறதில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அதை எப்போ அனுமதிக்கிறதே கிடையாது.
நிச்சயமா.
அவ்வளவு கட்டுக்கோப்பான ஒரு இயக்கம். அந்த கட்டுக்கோப்பான இயக்கத்தினுடைய ஒரு பெண் வேட்பாளர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி அவருடைய மனைவி Sowmiya Anbumani அவர்கள் ஓட்டு கேட்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில இன்னும் 2 பெண் வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க, காஞ்சிபுரம் தொகுதி, திண்டுக்கல் தொகுதியில. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில இந்த பறையர் சமூகத்தை சார்ந்த ஒருவர் ஏன் திட்டமிட்டு அவதூறு கொச்சையா பேசுறது இவங்க?
திண்டுக்கல் தொகுதி.
ஏன்னா இவர்களுக்கு இந்த பறையர் சமூகத்தில் இருக்கின்ற ஒரு சிலர், ஒட்டுமொத்த சமூகத்தை நம்ம குற்றம் சாட்டல, ஒரு சிலர் தொடர்ந்து திட்டமிட்டு வன்னியர் சமூகம்னா மட்டும் ஏன் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோட பேசிட்டு இருக்காங்க? அண்ணா திமுகவில் இருந்தாலும் பேசுறான், திமுகவில் இருந்தாலும் பேசுறான், விசிகவில் இருந்தாலும் பேசுறான். இந்த சமூகம், அதாவது அந்த பறையர் ஜாதி மட்டும் எப்பொழுதும் வந்து ஒன்னா நிற்கிறான். எந்த கட்சியில இருந்தாலும் ஒன்னா நிற்கிறான். ஒன்னா நின்று வன்னியருக்கு எதிராக வந்து கங்கணம் கட்டிட்டு செயல்படுறான்.
கண்டிப்பா சார்.
ஏன் இவங்க சொத்தை நாம என்ன அபகரிச்சிட்டோமா?
ம்.
இன்னும் சொல்ல போனால் இந்த பறையர் சமூகத்திற்கு ஒரு காலத்தில் பாதுகாப்பாக இருந்ததே வன்னியர் சமூகம் தான்.
ம்.
இந்த சமூகத்திற்கான ஒரு தலைவனை திருமாவளவனை அடையாளம் காட்டியதே பாட்டாளி மக்கள் கட்சி
நிச்சயமா.
டாக்டர் ஐயா தான். திருமாவளவனை வட தமிழகத்துக்கு கூட்டு வந்து திருமாவளவனுக்கு ஒரு வளர்ச்சியை உருவாக்கி திருமாவளவனை ஒரு ஆளாக, ஒரு அரசியல் தலைவராக கொண்டு வந்து நிறுத்தியதே டாக்டர் ஐயா தான். ஏன் திட்டமிட்டு இப்படிப்பட்ட அவதூறை கிளப்புறீங்க? அது என்ன வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவங்க அல்லது திருமாவளவன் வந்து சரக்கு இருக்கு மிடுக்கு இருக்குன்னு பேசினா அதெல்லாம் ஜாதி ஒழிப்பு.
ஆமா.
திருமாவளவன் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு கற்பழிப்பில் ஈடுபட்டா கூட அது கற்பை காப்பாற்றுகிற நடவடிக்கையா? அவங்க பெண்களை ஆபாசமா சித்தரிச்சா அது சீர்திருத்த நடவடிக்கை, அதெல்லாம் ஜாதி ஒழிப்பு போராட்டமா?
ம்.
என்ன ஒரு அயோக்கியத்தனம்! அதனாலதான் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சேலம் மேற்கு மாவட்டத்துடைய மாவட்ட தலைவர் டாக்டர் மாணிக்கம் அவரோடு பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாம் காடையாம்பட்டி காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்து அவனை உடனடியாக அரெஸ்ட் பண்ணணும், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கல அப்படின்னா அடுத்த நாள் காலையில நாங்கள் சாலை மறியல் போராட்டம் பண்ணுவோம். இழிவுபடுத்தியது எங்கள் கட்சியினுடைய தலைவருடைய மனைவி, ஒரு பாராளுமன்ற வேட்பாளர், இத்தனைக்கும் கண்ணியமாக மக்களோடு பழகுகின்றவர்கள், அரசியல் கண்ணியத்தை காப்பாற்றுகின்றவர்கள்.
கண்டிப்பா சார்.
திமுக சொல்லுவாங்க கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு, அதை எல்லாத்தையும் அவங்க காத்துல பறக்க விட்டாங்க.
ம்.
ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி தான் கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு இன்று வரை இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இந்த இயக்கத்தினுடைய வேட்பாளர் இன்னும் சொல்ல போனால் வாளெடுத்து போரிட்ட பரம்பரையிலிருந்து வந்தவங்க நாம. நாங்கள் நினைத்தால் எதுவும் செய்ய முடியும்.
கண்டிப்பா சார். ம்.
Sowmiya Anbumani அவர்களை தவறாக சித்தரித்ததை தூக்கி கொண்டு வர முடியும் நம்மால். ஆனால் சட்டத்திற்கு கட்டுப்படுகிறோம்.
நிச்சயமா.
சட்டத்தை கையில் எடுக்க விரும்பவில்லை. ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சாலை மறியல் போராட்டம் செய்வோம் என்று சொன்னதற்கு பிறகு கோவை மாவட்டத்தில் கோவையில் பதுங்கி கொண்டிருந்த அந்த பறையர் சமூகத்தை சார்ந்தவரை குண்டுகட்டாக போலீஸ் தூக்கிட்டு வந்து காவல் நிலையத்தில் சிறை வைத்து விட்டார்கள்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இப்படிப்பட்ட வேகமான நடவடிக்கையில் இறங்கவில்லை என்றால் இவர்கள் தொடர்ந்து இப்படித்தான் பேசிக்கொண்டே இருப்பார்கள், இப்படித்தான் ஆபாசமாக பேசுவார்கள்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன் நண்பனை சொல் உன்னை பற்றி சொல்கிறேன். திருமாவளவனை பற்றி சொன்னாவே அவரை சார்ந்து இருக்கிறவங்க எப்படி இருக்கான்னு தெரிஞ்சிடும். ஏன்னா திருமாவளவன் பேசுறதே அருவருக்கத்தக்க வகையில் தான் பேசினாரு. மேல்பாதி திரௌபதி ஆலய, மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலய விவகாரத்துல போய் உன் ஜாதி புத்தின்னு பேசினாரு.
கண்டிப்பா.
சரக்கு இருக்கு மிடுக்கு இருக்கு, இதுதான் ஒரு தலைவன் பேசுற பேச்சா?
<laughs>
சரக்குக்கு எதிராக போராடுங்கன்னா சரக்கு இருக்கு மிடுக்கு இருக்கான். அப்ப மத்தவன் என்ன ஒடுக்கா இருக்குது.
சரக்கு இருக்கு மிடுக்கு இருக்கு நாங்க இறங்க ஆரம்பிச்சா நீங்க தாங்குவீங்களா?
கண்டிப்பா. இப்ப குரு அண்ணா சொன்ன மாரி குரு அண்ணா சொன்ன மாதிரி இருக்கும்.
இளைஞர்களுக்கு ஒரு சரியான வழியை காட்டுங்க.
உன் சிறுத்தையை கூட்டிட்டு வா, என் சிங்கத்தை கூட்டிட்டு வரேன், களத்தை நீயே தேர்ந்தெடு, மோதி பார்க்கலாம் சொன்னார்ல, அது மாதிரிதான் அவங்க கடைசியில.
பெண்கள் முன்னேறணும், பெண்கள் அரசியலுக்கு வரணும், பெண்கள் அதிகாரத்துக்கு வரணும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னுமே பெண்களை வந்து தவறா சித்தரிக்கிறாங்க, அவங்கள ஆதரிக்கிறீங்க. இது எப்படிப்பட்ட அயோக்கியத்தனம்?
கண்டிப்பா சார்.
பாமக களத்தில் இறங்கல்னா நீங்க கண்டுக்காம விட்டுருவீங்கல்ல, அவங்க யாரை வேணாலும் பேசிட்டு இருப்பான்ல.
ஆமா, இன்னைக்கு இந்த கட்சியை பேசுறோம், நாளைக்கு அவங்க அடுத்த கட்சியை பத்தி பேசுவான்.
நான் கேட்கிறேன், இன்னைக்கு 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 சௌமியா அன்புமணியை பத்தி பேசினவன் நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் பொண்டாட்டி பத்தி பேச மாட்டானா?
தாராளமா பேசுவான். இப்போ இவங்க வேற ஏற்கனவே அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க.
அத ஆளுங்கட்சி சிந்திக்கணும்.
இவங்க வேற ஏற்கனவே அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க. அடுத்த தேர்தலில் ஒருவேளை அதிமுக கூட கூட்டணி வச்சா உதயநிதி மட்டும் இல்ல, உதயநிதி ஸ்டாலினோட மனைவி இல்ல, துர்கா ஸ்டாலின் கூட விமர்சனம் பண்றதுக்கு தயாரா இருப்பானுங்க அவனுங்களாம்.
பேசுவானுங்கல்ல. இதை தடுக்க வேண்டியது யாருடைய வேலை?
கண்டிப்பா சார்.
இவங்க வேலை தானே.
நிச்சயமா.
இதை அரசு வந்து சமூக வலைதளங்கள்ல வருவதற்கு முன்பே, காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பதற்கு முன்பே எடுத்திருக்கணும். எடுக்க தவறியது ஆட்சியாளர்களுடைய குற்றம்.
கண்டிப்பா. சார், இப்போ அந்த வழக்குல பாத்தீங்கன்னா, அந்த காவல்துறையினால் கைது செய்யப்பட்ட அந்த நபர் வந்து அந்த பட்டியல் சமுதாயத்துல, அதாவது வந்து பறையர் சமுதாயத்தை சார்ந்த நபர் அப்படிங்கிறதுனாலதான் திட்டமிட்டு அவர் மேல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பா வந்து அவதூறு புகார் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துல வந்து அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் இந்த ரெண்டு கட்சியை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் வந்து முறையிட்டதா சொல்றாங்க. இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் அண்ட் அதிமுக இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு சில உடன்படிக்கை இருக்கிறது வந்து தெளிவா தெரியுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அது தருமபுரி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சௌமியா அன்புமணியை தவறாக சித்தரித்தவர் பறையர் சமூகங்கிறதுனாலதான் காவல்துறையில போய் வந்து புகார் கொடுத்தோம். அதே வன்னியர் சமூகத்தை சார்ந்தவனா இருந்தா நடவடிக்கையே வேற மாதிரி இருந்திருக்கும்.
நிச்சயமா.
காவல்துறைக்கு நாங்க ஏன் போக போறோம்? ஏன் போய் புகார் கொடுக்க போறோம்? எங்களுக்கு நிகராக நிற்கின்ற வன்னியர் சமூகத்திற்கு நிகராக நிற்கின்ற பறையர் சமூகம் அருந்ததியர் சமூகத்தை தாண்டிய வேற எவனாவது இந்த மாதிரி ஒரு பதிவை போட்டிருந்தான்னா இந்நேரம் வந்து அவன் தமிழ்நாட்டை விட்டு ஓடி இருக்கணும், தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்திருக்க முடியாது. அந்த மாதிரி நடவடிக்கை இருந்திருக்கும். ஆனா இவங்க போட்டுட்டு இவங்க பதிவை வந்து பெண்களுக்கு எதிராக பெண்களை வந்து ஆபாசமா சித்தரிச்சுட்டு இன்னைக்கு வந்து காவல் நிலையத்தை போய் முற்றுகையிடுறாங்க. யார் யாரு? விடுதலை சிறுத்தைகளும் அதிமுகவும்.
ம்.
அவன் அதிமுக தொண்டர், அங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன வேலை?
கண்டிப்பா.
எறும்புக்கு இரும்பு கடையில் என்ன வேலை?
<laughs>
அமாவாசைக்கு அப்துல் காதருக்கு என்ன சம்பந்தம்?
நிச்சயமா சார்.
அதிமுக காரன் தவறா போட்டிருக்கிறான். நீங்க ஜாதி இல்லைன்னு பேசுறீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதிமுகவும் ஜாதி இல்லைன்னு பேசுனீங்கன்னா அதிமுக ஆதரவா ஏன் விடுதலை சிறுத்தைகள் போனா?
ம்.
ஜாதி இல்லைன்னு சொல்லியிருக்கணும். அது அதிமுக காரத்துக்கு இருக்க பிரச்சனை.
நிச்சயமா.
ஆகவே அது அதிமுக பார்த்துன்னு போயிருக்கணும். அப்ப ஜாதி இல்லைங்கிறது இவங்க ரெண்டு பேருமே அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகளும் அதிமுகவும்.
கண்டிப்பா சார்.
ஜாதி இருக்குன்றதுனால தான் வந்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளும் அதிமுக ஒன்னா சேர்ந்துக்கிட்டு பெண்களை தவறாக சித்தரிக்கிறோம். அதாவது நீங்க அடுத்தவருடைய சோத்தை திருடி தின்னவனுக்கு கூட போய் ஆதரவா நில்லுங்க, தப்புன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா ஒரு சூழ்நிலை பசியில திருடிட்டான்னு சொல்லுங்க, அது ஒரு நியாயம் உண்டு.
ம். தப்பு இல்ல சார்.
கோபத்துல ஒரு கொலை பண்ணிட்டான், எதிர்பாராத விதமா நடந்துருச்சு, தெரியாம தவறு நடந்துருச்சுன்னு போய் கொலைகாரனுக்கு கூட ஆதரவா நில்லுங்க. பெண்களை இழிவா சித்தரிக்கிறவனுக்கு, பெண்களை தவறா சித்தரிக்கிறவனுக்கு போய் ஆதரவா விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திமுகவும் காவல் நிலையத்தை முற்றுகையிடுவோம் அப்படின்னா இவங்களை விட மோசமான கடைந்தெடுத்த கலிசடைகள் யாராவது உண்டா?
கண்டிப்பா.
என்றாவது பாட்டாளி மக்கள் கட்சி எந்த ஒரு காவல் நிலையத்திலேயாவது பெண்களை இழிவாக பேசியவர்களுக்கு ஆதரவாக போய் நின்றுங்கம்மா? சொந்த ஜாதிக்காரனா இருந்தாலும் போக மாட்டோம்.
வாய்ப்பே இல்ல சார். கண்டிப்பா சார்.
இவன் ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு ஜாதியா ஒன்னாயிட்டு இருக்கிறான். ஆனா சமூக நீதிக்கு போராடுற பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சிங்கிறான்.
ம்ஹ்ம்.
ஜாதி வெறியர்கள், ஜாதி ஆணவம் இருக்கு அப்படிங்கிறான். ஜாதி ஆணவமும் ஜாதி வெறியும் யார்ட்டு இருக்குது? திருமாவளவன் இருக்குது, அதிமுக இருக்குது, திமுக இருக்குது.
கண்டிப்பா.
பாட்டாளி மக்கள் கட்சியில நாங்க ஜாதியா ஒன்றுபட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க எந்த ஜாதிக்காரன்ட்டையாவது சண்டைக்கு போனோமா? எங்க தானே எல்லாரும் சண்டைக்கு வர்றீங்க.
ம்.
ஒருத்தன் ஒரு வேட்பாளர், பெண் வேட்பாளரை போய் தவறா சித்தரிக்கிறான், அவனுக்கு நீங்க எல்லாம் வரிஞ்சு கட்டி காவல் நிலையத்துக்கு போறீங்கன்னா அப்போ உங்களுடைய ஆட்சி அதிமுக ஆட்சியில எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்திருக்கும்? நிர்மலா தேவி மாதிரி வந்து சிங்காரிகள் தானே வந்து கோலை வச்சிருப்பாங்க. நிர்மலா தேவி மாதிரி வந்து கணக்கை சொல்லி கொடுக்கறது பதிலா கூட்டி கொடுக்கிற கணக்கை பார்த்த நிர்மலா தேவி மாதிரி தானே உங்க ஆட்சியில் இருந்திருப்பாங்க.
கண்டிப்பா சார்.
அப்போ உங்க ஆட்சியுடைய லட்சணம் எப்படி இருந்திருக்கும்?
இப்போ நிச்சயமா சார்.
அதாவது ஒரு கேடுகட்ட நடவடிக்கையில இவங்க ஈடுபட்டுட்டு ஒட்டுமொத்தமா இவங்க வந்து ரொம்ப முற்போக்காளர்னு காட்டிக்கிறாங்க. பெண்களுக்கு எதிராக இந்த 21ஆம் நூற்றாண்டுலையும் இன்னமும் பாலியல் வன்கொடுமை நடக்குது. பெண்களுக்கு எதிராக வந்து பாலியல் சீண்டல்கள் இருக்குது. எவ்வளவு பிரச்சனைகளை பெண்கள் சந்திக்கிறாங்க. காலையில் எழுந்து வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போகிற பெண்கள் நிம்மதியா போக முடியுதா?
ஒரு கட்சியினுடைய தலைவர், அதுவும் ஒரு போர்க்கள இயக்கத்தை நடத்திய கட்சி, ஒரு போர்க்களத்திலேயே பிறந்த கட்சி, ரத்தம் சிந்தி தியாகத்தால் வளர்ந்த கட்சி, எந்த இன்னல்களையும் எதிர்கொள்கின்ற கட்சி, யாருக்கும் அஞ்சாமல் நடக்கின்ற கட்சி, எந்த தோல்வியை பற்றும் கலங்காமல் போராடுகின்ற கட்சி, அந்த கட்சியுடைய தலைவர், மத்திய அரசு நிறுவனமான நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தை நடுங்க வைத்த தலைவர், பாரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக போராடுகின்ற ஒரு தலைவர், அந்த தலைவருடைய மனைவி வேட்பாளராக நிற்கிறாங்க பாராளுமன்ற தேர்தலில்.
கண்டிப்பா சார். நிச்சயமா சார்.
தமிழ்நாடு திருத்தணி தமிழருக்கேன்னு முழக்கமிட்ட விநாயகத்துடைய பேத்தி சௌமியா அன்புமணி
கண்டிப்பா.
சட்டமன்றத்துல வந்து பேரறிஞர் அண்ணாவையே கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்தவர் சட்டமன்ற உறுப்பினர் விநாயகம். அவருடைய பேத்தியவே தவறாக சித்தரிக்கிறான்னா அந்த அளவிற்கு இந்த நாட்டிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதிமுகவும் அவங்க தொண்டர்களை கட்டமைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா சாதாரண பெண்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கும்? சாதாரண அப்பாவி ஏழை பெண்களுடைய நிலைமை என்னவா இருக்கும்?
நிச்சயமா சார். அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு.
ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்து பெண்கள் நிலைமை என்னவா இருக்கும்?
கண்டிப்பா சார்.
வேணாம், பறையர் சமூக பெண்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? யோசனை பண்ணி பாருங்க. அவங்களும் பெண்கள் தானே, அவங்களுக்கு இந்த நாட்டுல பாதுகாப்பு வேணும்ல?
கண்டிப்பா சார். ம்.
அவங்களுக்கு எதிராக மட்டும் பாலியல் வன்கொடுமை இருக்கலாமா? இருக்கக்கூடாதுல்ல.
நிச்சயமா.
ஆக எவ்வளவு கேவலமாக அவர்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளவு மோசமாக அவர்கள் வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள்,
கண்டிப்பா சார்.
எவ்வளவு மோசமாக அவர்கள் வழிநடத்தப்பட்டிருக்கிறார்கள். இதில் திருமாவளவனுடைய பங்கு தான் மகத்தானது.
நிச்சயமா.
நாம என்ன சொல்றோம்? அது காதலிங்க. நீங்க கல்லூரி படிப்பை முடித்து விட்டு வேலைக்கு போய் உங்களுக்கான வாழ்க்கையினுடைய போராட்டங்களை எப்படி எதிர்கொள்வது, வாழ்க்கை சவால்களை எப்படி சந்திப்பது என்று நீங்க தீர்க்கமான முடிவு எடுத்து விட்ட பிறகு காதலிங்கிறோம். இவன் திருமாவளவன், இந்த டாக்டர் சர்மிளான்னு ஒரு நடிகை இருப்பாள, இவங்கெல்லாம்
ஆமா. புரட்சி போராளி.
செக்ஸ் ஹார்மோன் சுரந்துருச்சு, 18 வயசுலயே கல்யாணம் பண்ணிக்கலாம், அது மட்டும்தான் தகுதி.
ம்.
இப்படி தவறாக இவங்கெல்லாம் கட்டமைச்சாங்கன்னா என்ன ஆகும்?
தமிழ்நாடு சுடுகாடு ஆயிடும் சார்.
அதாவது இந்த தமிழ்நாடு என்ன ஆகும்? பெண்களுடைய நிலைமை என்னவாகும்?
நிச்சயமா சார்.
பெண்களுடைய நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கும், எவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கும். பெண்களை வந்து வெறும் போக பொருளா மட்டும்தான் சித்தரிப்பீங்களா? பெண்களுக்கு வேற உணர்வுகளே கிடையாதா? அவங்களுக்கும் தன்னுடைய உரிமையை காப்பாத்திக்கணுன்ற எண்ணமே கிடையாதா? நான் வந்து சில பெண்களுக்கெல்லாம் சொல்றது, அதாவது 2000 ஆண்டுகள் அடிமைப்படுத்தப்பட்டவர்கள் பெண்கள்.
படிக்கின்ற பெண்கள்கிட்ட நான் அதான் சொல்றது, 2000 ஆண்டுகளா அடிமைப்படுத்தப்பட்டு படிக்கின்ற வாய்ப்பு இல்லாமல் மறுக்கப்பட்டு அடுப்படியிலே பூட்டி வைக்கப்பட்டவர்கள். அந்த 2000 ஆண்டுகளா படிக்காம விட்டாங்க இல்லையா பெண்கள், அவங்களுக்கு சேர்த்து நீங்க படிக்கணும்னு நான் சொல்லுவேன். அவங்க விட்டுட்டு போன படிப்பை நீங்க படிக்கணும். உங்க தலைமையில தலை மீது அவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்குன்னு பெண்கள் நாம வளர்த்திக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. இங்க என்னடானா பெண்களை வந்து கேவலமா சமூக வலைதளத்துல சித்தரிச்சுட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா சார்.
நாம வந்து சிலர் வந்து திட்டுறோம் அப்படின்னா, சிலர் வந்து நாம பேசுறோம், அவங்களுக்கு புனைப்பெயர் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க அப்படிப்பட்டவங்க, அதனால அவங்களுக்கு அந்த புனைப்பெயர் கொடுக்குறோம்.
கண்டிப்பா. நம்ம கருத்தியல் ரீதியா அவங்கள எதிர்கொள்றோம்ல சார்.
அதாவது வேற யாரையும் ஒரு ஈவன் நாம திரிஷாவை பத்தி விவாதம் பண்ணும்போது கூட நாம வந்து நாகரிகத்தை மீறல, எல்லை மீறல.
கண்டிப்பா.
திரிஷாவை பத்தி எவனே என்னென்னமோ போட்டா திரிஷாவுடைய நிர்வாண படத்தை எல்லாம் கூட வெளியிட்டாங்க. ஆனால் நாம அதுக்குள்ள போக விரும்பல.
ம்.
ஏன்னா அது வந்து நம்முடைய நோக்கம் கிடையாது. பெண்களை இழிவுபடுத்துவது நம்முடைய நோக்கம் கிடையாது.
கண்டிப்பா. ம்.
ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா பெண்களை இழிவுபடுத்துவது, எதிர்கட்சியில இருந்தா கூட அந்த பெண்களை ஏன் இழிவாய் பேசுறீங்க, அரசியல் ரீதியா விமர்சனம் வைங்க, கருத்தியல் களத்துல சந்திங்க. நீ வேணா வந்து சௌமியா அன்புமணிக்கு வந்து தருமபுரி தொகுதியில போட்டியிட தகுதி இல்லைன்னு சொல்லு, என்ன தகுதி இருக்குன்னு நான் வாதாட தயாரா இருக்கேன். அந்த மாதிரி நீங்க வந்து கருத்தியல் களத்தில் நீங்க சந்திக்க வந்தீங்கன்னா நாங்க சந்திக்க தயாரா இருக்கோம். அதை விட்டுட்டு நீங்க வந்து அது வந்து இந்த குள்ளநெறி தந்திரத்துல ஈடுபட்டு பெண்களை வந்து மனசு ரீதியா காயப்படுத்துறது, பெண்களை இப்படி வந்து தவறா பேசினா மோசமா பேசினா மனசு ரீதியா காயப்படுத்தி அவங்கள பொது வாழ்க்கையை விட்டே துரத்துறது.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
அவங்க அரசியலுக்கு வரக்கூடாது, அவங்க அரசியல் பண்ணக்கூடாதுன்னு அந்த பெண் அடிமையை வேறு வகையில நிலைநாட்டுவது. அதை வந்து முதல் முதல்ல எதிர்க்க வேண்டியதே திருமாவளவன் தான்.
நிச்சயமா.
அம்பேத்காரியம் பேசுற திருமாவளவன், பெரியாரியம் பேசுற திருமாவளவன் தான் இதுக்கு எதிராக முதல்ல நின்று இருக்கணும். ஆனா அம்பேத்காரியம் பேசிக்கிட்டு பெரியாரியம் பேசிக்கிட்டு படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமா கோயில்.
<chuckles>
இந்த மோசமான சித்தாந்தங்களை களைந்து எறிந்தே தீர வேண்டும். இல்லையேல் தமிழ் சமுதாயம் இன்னும் பின்தங்கிவிடும், இன்னும் மோசமான நிலைமைக்கு சென்றுவிடும். ஏற்கனவே ஒரு பக்கம் போதைப் பொருள் தமிழ் சமுதாயத்தை பெருமளவு சீரழிச்சுக்கிட்டு இருக்கு. பெண்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட கொடுமை நடந்தா இது என்ன மக்கள் வாழ்கின்ற நாடா இல்ல மக்களை ஒட்டுமொத்தமாக புதைக்கின்ற சுடுகாடான்ற கேள்வி எழும்.
மிக்க நன்றி சார். தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல மிகவும் பரபரப்பா பேசப்படக்கூடிய இந்த தகவல், அந்த இளைஞர் யார்? அவர் எந்த கட்சியை சார்ந்தவர்? அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம நேயர்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும், அனைத்து விளக்கங்களையும் தெளிவா கொடுத்திருக்கீங்க. மீண்டும் உங்கள இதே மாதிரியான மற்றுமொரு நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.